திரு எழிலரசன், சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆளுநர் கொடுக்கிற தேநீர் விருந்தை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் முன்பே அறிவித்தன, புறக்கணித்தன என்று. திமுகவும் கட்சியுடைய நிலைப்பாடு அதை நாங்கள் புறக்கணிக்கிறோம், ஆனால் முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்பார்கள் என்று தெரிவித்திருந்தார்கள். கட்சியுடைய அமைப்புச் செயலாளர் RS பாரதியுடைய அறிவிப்பு அறிக்கை அப்படி தெளிவுபடுத்தியிருந்தது. முதலமைச்சர் பங்கேற்றார், அது கூட விமர்சனத்துக்கு உள்ளானது. திமுகவுடைய இரண்டு நிலைப்பாடுகள் என்று சொல்வது போல் அது இருக்கிறது என்றார்கள். இன்றைக்கு தீர்மானத்தில் கூட 100 ரூபாய் நாணயம், முன்னாள் முதலமைச்சருடைய மு. கருணாநிதி அவர்களுடைய உருவத்தை பொறித்த அந்த நாணயம் வெளியிடுவதற்கு மத்திய அரசிற்கு நன்றி தெரிவித்திருக்கிற அதே சூழலிலே உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்கிற அடிப்படையிலே கண்டனத்தையும் பதிவு செய்திருக்கிறார்கள். இதுவும் பட்டும் படாமல் இருக்கிறது. ஒரு தீவிர எதிர்ப்பு போக்கிலிருந்து கொஞ்சம் திமுக இறங்கி வருவதை காட்டுவதாக சொல்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள் தங்கள் பார்வை.
அது வேற யாரும் அரசியல் விமர்சகர்லாம் அப்படிலாம் பேசலைங்க. அதிமுகவினர்கள் பேசலாம் அல்லது அதை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் பேசக்கூடியது. அதாவது திமுகவை பொறுத்தவரையில் எப்பொழுதுமே கடைபிடிக்கிற சில விஷயங்களை நாங்கள் கடைபிடித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்று எப்பொழுதுமே நிகழ்ந்திருக்கிறது. அதை நீண்ட நெடிய வரலாறு அதுக்கான சான்றுகளை தந்திருக்கிறது. இப்ப நாடாளுமன்றத்துல நாங்க ஏதாவது ஒரு முறையா காம்ப்ரமைசிவா இருந்திருக்கானா? காம்ப்ரமைசிவா கிடையாது. இது காம்ப்ரமைஸ்க்கான விஷயமே கிடையாது. தமிழ்நாட்டுக்கான நிதியை ஒதுக்குவதில் மிகப்பெரிய ஒரு ஓரவஞ்சனை செய்திருக்கிறார்கள். தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் மிகப்பெரிய ஒரு மிக மோசமான அளவில் வஞ்சித்திருக்கிறார்கள் பாஜக என்பதை நாங்கள் எல்லா நிலையிலும் விமர்சித்திருக்கோம். என்றைக்கா ஒரு நாள் இன்னைக்கு நீங்க பேசுறீங்களா, இன்னைக்குதான் TR Balu அண்ணன் வந்து பொருளாளர் பேசுறாரு, 1000 ரூபாய் தான் கொடுத்துருக்காங்கன்னு. எந்த 1000 ரூபாய்? அம்மையார் நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க 1000 ரூபாய் பிச்சை காசு போடுறாங்க மகளிர் உரிமை தொகைன்ற பேர்லன்னு சொன்னாங்களே, அந்த பிச்சை காசு 1000 ரூபான்னு அந்த அம்மா விமர்சித்து ஒரு குடும்பத்திற்கு ஒரு குடும்ப தலைவியை அங்கீகரிப்பதற்காக வழங்கப்படுகிற 1000 ரூபாய் பிச்சை ரூபாய்ன்னு சொன்ன நிதியமைச்சர் ஒரு மாநிலத்திற்கே தருவதில் 1000 ரூபாய் தந்திருக்காங்க. எத்தனை திட்டங்கள்? 8 திட்டங்களுக்கு லைனா பட்டியலே இருக்கு. இத அண்ணன் TR Balu அண்ணன் அவர்கள் இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா போட்டு கிழிக்கும் கிழிச்சிருக்காரு. பிங்க் புக்கு நீங்க வெளியிடவே இல்லை. நிதிநிலை அறிக்கை என்பது பொதுவாக அறிவிக்கப்படுவது. அதில் விவரமாக ரயில்வே பட்ஜெட்ல நீங்க வெளியிட வேண்டிய விவரங்கள் பிங்க் புக்ல வரும். அந்த பிங்க் புக்ல அன்னைக்கு விவாதத்துக்கு முன்னாடியே வழங்கல, இப்ப வழங்கி இருக்கிறீங்க. வழங்கி இருக்கிறதுல 8 திட்டங்களுக்கும் 100 கோடி 150 கோடி அப்படின்னு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒதுக்கீடு செய்யப்படுகிற திட்டத்திற்காக இருக்கிறதே தவிர அதுல இந்த ஆண்டு ஒதுக்கப்பட்டிருக்கிறது வெறும் 1000 ரூபாய்.
பிச்சை காசு என்று அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்களால் சொல்லப்பட்ட அந்த 1000 ரூபாயைத்தான் இத்தனை திட்டங்களுக்கும் வழங்கி இருக்கிறது. ஈரோடு பழனிக்கு, அத்திப்பட்டு புத்தூருக்கு, ஸ்ரீபெரும்புத்தூர் கூடுவாஞ்சேரி இருங்காட்டுக்கோட்டைக்கு, சென்னை மகாபலிபுரம் கடலூர் கடற்கரை சாலை, ஈரோடு கரூர் இரட்டைப்பாதை, மொரப்பூர் தருமபுரிக்கு, திண்டிவனம் நகரிக்கு, திருவண்ணாமலை திண்டிவனம் செஞ்சி திருவண்ணாமலை ஆகிய இத்தனை பாதைகளுக்கும் பல பல கோடிகள் என்று திட்டமிட்டு இருக்கிற நிலையில் வெறும் 1000 ரூபாய் பிங்க் புக்கில் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதை வெட்ட வெளிச்சமாய் கிழிச்சிருக்கிறது யாரு? அண்ணன் டிஆர் பாலு எங்களுடைய கழக பொருளாளர் தானே. அதனால எந்தைக்கும் எந்த இடத்துல நாங்க அப்படியே சாஃப்ட் பெடல் பண்ணிட்டோம் அப்படிலாம் கிடையாது. திமுகவை பொறுத்தவரையில் தமிழ்நாடு, தமிழ் மொழியினுடைய தமிழர்களுக்கான நலனை, மாநில உரிமையை என்றைக்கும் விட்டு கொடுத்தது அல்ல. அதை இன்றைக்கும் நாங்கள் திரும்பவும் சொல்கிறோம், ஒன்றிய அரசு செய்ய வேண்டிய தர வேண்டிய நியாயமான நிதிகளை தரவில்லை. ஏன் இப்ப அதை டீட்டெயில்டா கேட்டிருக்காங்களே, சமஸ்கிருதத்துக்கு எவ்வளோ 10 வருஷம், இந்த 10 வருஷம் ஆட்சி, கடந்த 10 வருஷம் ஆட்சியில 2869 கோடி சமஸ்கிருதத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா தமிழ் மொழிக்கு இந்த 10 ஆண்டு காலத்தில் வெறும் 100 கோடி ரூபாய் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. எவ்வளவு பேரு? 8 கோடி பேர் தமிழர்கள், தமிழ்நாட்டிலே வசிக்கக்கூடியவர்கள். அது இல்லாம உலகம் முழுவதும் வாழக்கூடிய தமிழர்கள், உலகத்தினுடைய மூத்த மொழி என்று சொல்லக்கூடிய ஒரு முன்மொழி செம்மொழியாக கருதப்படுகிறது. It's classical language. ஆனா அதுக்கு 100 கோடி. இவ்வளவு இலக்கிய செறிவுகள் கொண்ட ஒரு மொழி, அதுக்கு 100 கோடி தான். 2869 கோடி சமஸ்கிருதத்துக்கு கொடுக்குறாங்க. 24,000 பேர் பேசுறவங்க இருக்காங்க, அவ்வளவுதான். அதுக்கு பல்கலைக்கழகங்கள் அமைக்கப்படுகிறது என்று எல்லா குற்றச்சாட்டுகளையும் திமுக இப்பொழுதும் வைக்கிறோம், ஆணித்தரமாக வைக்கிறோம்.
8 கோடி பேர் தமிழ் பேசுகிறாங்க, 24,000 பேர் தான் சமஸ்கிருதம் பேசுகிறாங்க. அந்த எண்ணிக்கையை அதிகப்படுத்துறதுக்காக அல்லது செத்து கொண்டிருக்கிற ஒரு மொழிக்கு உயிர் கொடுப்பதற்காக கூட மத்திய அரசு அப்படி கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கலாம்ல.
அது கடவுள் மொழி, அவங்க பாஷையில சொல்லணும்னா அது கடவுள் மொழி. நாங்கெல்லாம் நீச மொழி, நாங்கெல்லாம் வந்து தீட்டத்தடாத ஒரு மொழியாக கருதப்படுகிற தமிழ் மொழி. அதனால நாங்கெல்லாம் தீண்டப்படாதவங்களா கருதப்படுது அவங்க பாஷையில சொல்லணும்னா. அதனால அது கடவுளோட மட்டும் பேசுறதுக்கான மொழிக்கு 2869 கோடி தேவையா? மக்களோட மக்களா பேசிக்கிறதுக்கான அது ஒரு பேச்சு மொழியே கிடையாது. அதுக்கு போய் நீங்க வந்து உயிர் காப்பாத்த போற, சாகர மொழியை வந்து காப்பாத்த போறேன்னு சொல்றதெல்லாம் கிடையாது. சமஸ்கிருதம் என்பது வழக்க மொழியோ பழக்க மொழியோ மக்களோட பேசுகிற மொழியே கிடையாது. அது கடவுளோடு பேசுவதற்காக இயற்றப்பட்ட மொழி என்று அவர்களாலே சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் 28,000 பேர்ல பேச முடியுது.
இலக்கிய இலக்கணம் இல்லாத மொழிகள் கூட சில கோடிகள் பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனா இது 28,000 பேர் தான் பேசுறாங்கனாலே அப்பயே புரிச்சுங்க, 24,000 பேர் தான் பேசுறாங்கனாலே தெரிஞ்சுங்க இது வந்து வேற மொழின்னு. அதனால அதை பற்றி அல்ல, இது வந்து என்னன்னா மீண்டும் மீண்டும் அவர்கள் பாஜக கட்டமைக்க விரும்புவது சமஸ்கிருதத்தை இந்த ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய ஒரு பெரிய மொழியாக காட்டுவதன் மூலமாக சமஸ்கிருதத்தால் கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய புராணங்கள், அதில் இருக்கக்கூடிய அந்த மனு தர்ம சாஸ்திரங்கள் போன்றவற்றை தான் கொண்டு இந்த நாடு இயங்க வேண்டும், இந்த நாட்டில் உள்ள மக்கள் இயங்கப்பட வேண்டும், சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும் என்பதை மட்டுமே கட்டமைக்க பார்க்கிறார்கள். அதனோட விளைவு நாங்களாவே ஒத்துக்கணும், சமஸ்கிருதம் உயர்ந்த மொழி அப்படின்ட்டா சமஸ்கிருதத்துல சொல்லப்பட்டிருக்கிறதெல்லாம் நாங்களும் ஏத்துக்கணும், சமஸ்கிருதத்துல சொல்லப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுற அந்த அடுக்கு மொழிகளாக இருக்கக்கூடிய வர்ணாசிரம தன்மைப்படி நாங்களாவே சொல்லிக்கணும் சூத்திரர்கள் அப்படின்னு நாங்க சொல்லிக்கணும் அப்படின்றதானே. அதனால இதை கட்டமைப்பதற்காக நாங்களாகவே அடிமைகள் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக கட்டமைக்கப்படுவதாக, நாங்கள் எங்க மொழி சாதாரண மொழி, நீச மொழி என்று அவர்கள் சொல்லுகிறபடி நாங்களே ஒற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே கட்டமைக்கப்படுகிறது.
நம்ம சமஸ்கிருதம் அந்த நிதி ஒதுக்கீடு கடந்து பார்க்கின்ற பொழுது கடந்த காலங்களில் ஆளுநர் மீதான எதிர்ப்பை கடுமையாக திமுக முன் வச்சது.
இதெல்லாம் மொழியின் மேல அவங்க சொல்றது.
இன்னும் இந்த மசோதாக்கள் ஒப்புதல் கொடுக்காதெல்லாம் முரண்பாடுகள் தொடர்ந்துகிட்டு இருக்கு. துணைவேந்தர்கள் நியமனத்தில் ஆளுநருடைய எதிர்ப்பு உள்ளிட்டெல்லாம் உச்சநீதிமன்றம் வரை சென்றிருக்கிறத பார்க்கிற சூழலில் நேற்றைய தினம் இந்த தேநீர் விருந்தில் அரசு சார்பாக பங்கேற்கிறோம் என்றால் முதலமைச்சர்கள் விட்டு சிலர் மட்டுமே பங்கேற்றிருக்கலாமே, முதலமைச்சர் மற்றும் பெரும்பான்மை அமைச்சர்கள் பங்கேற்றிருக்காங்களே.
ஆமா, இப்பயும் அதான் இருக்கு. இல்ல, பெரும்பான்மை அமைச்சர்ன்றதெல்லாம் இல்ல, அமைச்சரவை பங்கேற்கிறது அவ்வளவுதான். அதுல போயிட்டு யாரு விருப்பம் இருக்கோ யாருக்கு வாய்ப்பு இருக்கோ வேற நிகழ்ச்சி இல்லாதவர்கள் வந்தாங்க. எல்லாருமே பங்கேற்கல, அது வேறு விஷயம். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அமைச்சர்கள் பங்கேற்பார்கள் அப்படின்னு அறிவிப்பெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அறிவிக்கும் போது எப்படி சொல்லுவாங்கன்னா, அமைச்சரவை பங்கேற்கும், யாருக்கு விருப்பம் இருக்கிறதோ யாருக்கு வாய்ப்பு இருக்கிறதோ யாருக்கு வேற நிகழ்வு இல்லாமல் இருக்கிறதோ அவர்கள் பங்கேற்றார்கள், அவ்வளவுதான். அதனால எல்லா அமைச்சரும் பங்கேற்றார்கள் அட்டண்டன்ஸ் போட முடியுமா? முடியாது. அதனால அதெல்லாம் இங்க விஷயம். இது ஒரு is a constitutional head of the state. இந்த மாநிலத்தினுடைய அரசின் தலைமை பொறுப்பில் இருப்பதாக அரசியலமைப்பு சட்டம் வழங்குகிறது. அந்த உரிமையின் அடிப்படையில் அவர் நாகரிகமாக அவர் நாங்க பார்த்தோம். அது ஒரு விஷயம் இல்ல.
இல்லை, ஏன்னா திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் அதை புறக்கணித்து எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்ற பொழுது திமுக கட்சி ரீதியாக எதிர்த்து விட்டு ஆட்சி ரீதியாக எல்லோரும் பங்கேற்றிருப்பதுதான் விமர்சனத்துக்குள்ளது.
ஆனா நாங்க இப்ப என்ன சொல்றோம், நேத்தி பார்த்தோம், அதெல்லாம்
ஏன்னா கடந்த காலங்களில் வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா வரவேற்க கூட செல்லாமல் அவர்கள் வேறு வெளியூருக்கு சென்றார்கள்.
எங்க நாங்கெல்லாம் பங்கேற்க இல்லையே.
ரெண்டு அமைச்சர்கள் தான் போய் வரவேற்றாங்க எதிர்ப்பை பதிவு செய்யறதுக்காக.
அதாவது ஜெயலலிதா அம்மையாருடைய இறந்துட்டவங்க, அவங்கள பத்தி நான் விமர்சனன்றதுக்காக சொல்ல வரல. ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் யாரையெல்லாம் எப்படியெல்லாம் அவர்கள் அவங்க ட்ரீட் பண்ணியிருக்காங்கன்றதுக்கு நிறைய இருக்கு. There is so many examples or instances happened for humiliation of the so many leaders. பல தலைவர்களை இழிவுபடுத்திய சம்பவங்கள் நிறைய இருக்கு. அதையெல்லாம் நம்ம ஒப்பிட்டு கத்துக்க முடியாது. ஒரு விமானத்துல அருணாச்சலம்ன்ற ஒரு மத்திய இணையமைச்சர் ஏறி உட்கார்றாரு.
இல்ல, நீங்க அந்த உள்கட்சி சார்ந்த விஷயங்கள் தாண்டி ஒரு முதலமைச்சரா நிதி திட்டக்குழு கூட்டத்திலிருந்து வெளியேறி வந்தாங்கல்ல, உரிய நேரம் கொடுக்கவில்லை, பேச விடலை அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்தாங்கல்ல.
அது நான் இது உட்கட்சி விஷயமா அது சார் சார் மகேஸ்வரன் இல்ல மகேஸ்வரன் நான் அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன் மகேஸ்வரன். நான் அதை தான் சொன்னேன். அந்த அம்மா யாரை வந்து மொத்தமா குற்றச்சாட்டு சொல்ல, அவங்களுடைய ட்ரீட்மெண்ட்ஸ்ல சொன்னேன். புறக்கணிப்புன்னா அவங்க ஏந்து என்ன பண்ணாங்க, அருணாச்சலம் உட்கார்ந்து இந்த பிளைட்டை விட்டு இறங்குன்னு சொல்லி வச்சாங்க. அவர் ஒரு இணையமைச்சர், ஆனால் ஒரு ஆதிதிராவிடர் என்ற காரணத்துக்காகவே இறங்குன்னு சொன்னாங்க. அப்ப அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அதுக்காக வாஜ்பாய் அவர்கள் பேசுகிற நேரத்தில் நான் வரவேற்காமல் புறக்கணித்தேன் என்று சொல்வது மட்டுமே பெரிய விஷயமாக கருதிவிட முடியாது. அப்படி பாத்தீங்கன்னா IPKF வரவேற்க முடியாதுன்னு சொன்னாங்க. அது மாதிரி பல சம்பவங்கள் இருக்கு கலைஞர் அவர்களுடைய இது. அது வேறு விஷயம். மாநில உரிமை சார்ந்து இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, அவங்க பினான்ஸ் கமிஷனுடைய இல்லாட்டி ஸ்டேட் இது நேஷனல் இதுக்கான கவுன்சில் மீட்டிங்ல இருந்து நிதி ஒதுக்கலன்னு வெளிநடப்பு செஞ்சாங்கன்னு சொல்றதை நாங்க வரவேற்கிறோமே, அதை தவறுன்னு சொல்ல வரல. ஆனால் அதே நேரத்தில் அப்படி பாத்தீங்கன்னா நிதி ஆயோக் கூட்டத்தை திமுக கலந்து கொள்ளவில்லை. சிஎம் நிதி ஆயோக் கூட்டத்தை கலந்து கொள்ளாதது ஏன் கலந்து கொள்ளன்னு சில பேர் கேட்கறாங்களே, நாங்க பதில் சொல்றோம்.
இல்ல, பாஜக எதிர்ப்பையோ அல்லது ஆளுநர் எதிர்ப்பையோ திமுக கைவிடவில்லை. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்கிற வகையில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் வெளிப்பாடு தான் நேற்றைய நிகழ்வும் இன்றைய தீர்மானம்னு சொல்றீங்க.
ஆமா, இன்னைக்கும் சொல்றோம், சொல்ல முடியாது. மிக விரைவிலே கூட நீங்கள் சொன்ன ஒப்புதல் வழங்காதமைக்காக கல்வி நிலையங்களில் பல குளறுபடிகள் நடப்பதற்காக, குறிப்பாக துணைவேந்தர் நியமனத்தில் மிகப்பெரிய ஒரு முறைகேடு நடந்து கொண்டிருக்கு.
சரி, தொடர்ந்து பேசுங்க.
இந்த உங்களுடைய அவருடைய அளவுகோலை தாண்டி நடந்து கொள்கிற காரணத்தினாலேயே இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் பெருமளவில் பாதிக்கப்படுவதை திமுக மாணவர் அணி கடும் கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறது.
5 பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் இல்லாத நிலை இன்னைக்கு தொடருது.
தொடர்ந்து போராட்டங்கள் நடத்த தயார்.
அதில் 2 பல்கலைக்கழகங்களுக்கு 2 ஆண்டுகளுக்கு மேலே இல்லாத நிலையை தொடர பார்க்க முடியுது.
ஆமா, இப்ப அதை தான் நாங்க இப்ப வரைக்கும் கண்டிக்கிறோம். திமுக மாணவர் அணி சார்பாக போராட்டங்கள் நடத்தப்படுகிறது, நடத்தி இருக்கிறோம்.
சரி சரி, பேசலாம், பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம் சார்.
அதனால என்றைக்கும் நாங்கள் திமுக தங்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து விலகியது அல்ல. இது வந்து இன்றைக்கும் சொல்றோம், நாங்கள் நிறைவேற்றிருக்கக்கூடிய தீர்மானங்களினுடைய அடித்தளம் மிக தெளிவாக இருக்கிறது.
சரி சரி, எழிலரசன் குறுக்கிட்டீங்க. திரு ராமசுப்ரமணியன் ஒரு கேள்வியை முன் வச்சாங்க, நேற்று ஆளுநர் விருந்துக்கு நீங்கள் போனீங்களா இல்லையான்னு தெரியல அப்படின்னாரு. அதையும் நீங்கள் தெளிவுபடுத்துருங்க.
இல்ல இல்ல, அதுதான் நான் முதலே குறிப்பிட்டேன். திமுக சார்பில் எந்த சட்டமன்ற உறுப்பினரும் பங்கேற்கவில்லை. அதுதான் அவரும் சொன்னாரு, கரெக்டு தான் அவர் சொன்னது. நாங்க யாருமே பங்கேற்கவில்லை, அது முதல்வரும் அமைச்சர்களும் சென்றார்கள் என்பது மட்டும்தான். அதே போல நீங்க ஒரு நடுவுல ஒரு அப்படியே போற போக்குல ஒண்ணு அழகா அப்படியே தட்டி விடுறீங்க. அது 98 இல்ல 99ன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், 99 தான்.
99 98 அதிமுகவோட இருந்தது. 99ல திரு வாஜ்பாய் அவர்களோடு ஏற்பட்ட உறவை போல இங்க ஏற்படுமா அப்படின்னு ஒரு விஷயத்த நீங்க அப்படியே போற போக்கில் தட்டி விட்டீங்களே. அது வாஜ்பாய் அவர்களோடு ஏற்பட்ட அந்த உறவு என்பது என்ன சூழலில் என்பதை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். பத்திரிகையாளராக நீங்கள் எல்லாரும் அறிந்த செய்திதான்.
அன்றைக்கே அதிமுக ஆதரவை விலக்கி கொண்டது, திமுக கரம் கோர்த்தது.
ஆமா,
இன்றைக்கு அதிமுக தீவிர எதிர்ப்பை காட்டுகிறது, திமுக கொஞ்சம் எதிர்ப்பில் கொஞ்சம் தளர்வு ஏற்படுகிறது, அதனால் அப்படி நோக்கி போகுதான்னு ஒரு பார்வை.
இல்ல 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 மகேஷ், இல்லங்க மகேஷ், இல்ல மகேஷ், இல்ல மகேஷ், 100% கிடையாது. வாஜ்பாய் அவர்களோடு கை கோர்க்கவில்லை. அவருடைய சூழல் அதை காக்க வேண்டும் என்று நாங்கள் வாக்களித்தோம். அன்னைக்கு கலைஞர் அவர்கள் முடிவெடுத்தார். பிறகு அப்படியும் மீறி அது ஆட்சி கலைக்கப்பட்டது. அப்ப அந்த ஸ்டாண்ட் வந்து நாங்க எடுக்க வேண்டியிருக்கு ஒண்ணு. ரெண்டாவது, எங்களுக்கு அதுக்கு முன்னாடியும் காங்கிரஸோடவும் அப்ப அலையன்ஸ் கிடையாது. அது அந்த 98 தேர்தலை நாங்க காங்கிரஸோடவும் சேர்ந்து அந்த தேர்தலை சந்திக்கல, இல்லாம நாங்க அங்க போகல. ஸோ ஒரு தேசிய கட்சியோடு இணைந்து செயல்பட வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. என்றைக்குமே அது அவசியம் இருக்கிறது. ஏன்னா மாநில உரிமைகள்லாம் வேணுன்ற சூழல்ல அன்னைக்கு வந்துட்டு வாஜ்பாய் அவர்களோடு அலைன்ஸ் சேரும் போது காமன் மினிமம் ப்ரோக்ராம் என்று சொல்லக்கூடிய ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தோடு தான் நாங்கள் செயல்பட்டோம். அதுல யூனிஃபார்ம் சிவில் கோட் கிடையாது, ராமர் கோயிலோ இல்லது அந்த பாபர் மசீது இஷ்யூவை பிரச்சனைப்படுத்தப்படாது, மொழி திணிப்பு பற்றி இருக்காது, மாநில உரிமைகள் காக்கப்படும் என்று பல உரிமைகளோடு ஒரு சில கூட்டு நடவடிக்கை கூட வந்தோம், பொது செயல் திட்டம்.
பொது செயல் திட்டம்.
ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. மோடி அவர்களோடு இணைந்து போவதற்கு இல்லை, வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவர் பேசிய மாநில உரிமை இன்றைக்கு இல்லை. அவர் குஜராத் முதல்வராக இருந்த போது மாநில உரிமை என்னாரு, மாநிலத்துக்கான நிதி ஆதாரத்தை பற்றி பேசினாரு, அன்னைக்கு எல்லாத்தையும் பினான்ஸ் கமிஷனை பத்தி பேசினாரு, இது பிளானிங் கமிஷனை பத்தி விமர்சிச்சாரு, எல்லாத்துலயும் கேள்வி கேட்டவர் இன்னைக்கு இல்லைன்றாங்க. அதனால இன்னைக்கு அதை விட முக்கியமான ஒரு முக்கியமான விஷயம் எதுவென்று சொன்னால், காங்கிரஸ் ஒரு இன்க்ளைன் டு டூ அப்படின்வாங்க. அதாவது காங்கிரஸ் என்ன முடிவுக்கு வந்திருக்கிறது என்றால், மாநில உரிமைகளை பேசுகிற கட்சியாக, மாநிலத்தினுடைய சமூக நீதியை பேசுகிற ஒரு இயக்கமாக, சமூக நீதிக்காக இந்த இயக்கம் பாடுபடும் என்று சொல்கிறது, மொழி உரிமைக்காக என்று பேசுகிற ஒரு கட்சியாக மாறி இருக்கிறது. எனவே இவையெல்லாம் நோக்கி வருகிற காங்கிரஸ் இருக்கிற பொழுது எங்களுக்கு வேற எதுக்கு தேவையே கிடையாது அவங்களோட போகணும்னு. இந்த ஆட்சி எவ்வளவு காலம் இருக்க போகுதுன்னே தெரியாது.
சரி,
அப்படின்னும் போது நாங்க அவங்களோட பையன் இருக்கல.
பேசலாம், தொடர்ந்து பேசலாம்,
நிச்சயமாக ஒரு சிறந்த ஒன்றிய அரசை நாங்கள் வருகிற காலங்களில் காங்கிரஸோடு சேர்ந்து நாங்கள் அமைக்க போகிறோம்.
பேசலாம். எழிலரசன் குறுக்கிட்டீங்க, சுருக்கமான சுப்பிரமணியன்ட்ட போகணும்.
இல்ல, அதுதான் அவரு துரைக்கருணா சொல்றது வந்து ஒரு சீனியர், அவர் சொல்றதெல்லாம் கரெக்டு. திமுக அந்த மாதிரி ஒரு, அதாவது இப்பொழுதும் சொல்றோம், மாநில உரிமைக்கான எந்த ஒரு கோரிக்கைக்காக மாநில நலனுக்காக நாங்கள் இணக்கமாக போய் பேசுவதில் எந்த மாறுபட்ட கருத்து இல்லை. அவங்க உதாசீனப்படுத்திட்டாங்க அப்படின்னு மத்திய அமைச்சர்களை பார்ப்பதில் நாங்கள் எந்த கோரிக்கை இது தவறாம எடுத்துக்கல. இப்ப கூட கல்வித்துறை அமைச்சர் வந்து போய் பார்த்து நிதி கொடுங்க, நீங்க தேசிய கல்விக் கொள்கைகளை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணாதான் கொடுப்பேன்னு சொல்றது தவறு. நாங்க எல்லாத்தையும் பெஸ்டா இருக்கிறோம், எஜுகேஷன்ல ஃபாரகட்டா இருக்கிறோம், அதனால எல்லா திட்டங்களும் இருக்கு, எங்களுக்கு நிதி கொடுங்கன்னு தான் கேட்டுதான் வந்திருக்கோம். அது வேறு விஷயம்.
சரி சரி சரி
ஆனால் அதுக்காக இணக்கமாக போகிறார்களோ என்று துரைக்கருணா சந்தேகப்படுகிற அளவுக்கு இல்லை. ஏனென்றால் அவர்கள் கொள்கை ரீதியாக மாநில உரிமையை முழுவதுமாக தடுக்கக்கூடியவர்களாக இருக்கிற காரணத்தினால் நாங்கள் நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு சூழல்ல அவங்களோட இணக்கமாக போக மாட்டோம்.
சரி.